Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம், ஆங்கிலம் என்று 6 மொழிகளில் வெளியாகியிருக்கிறது மாயன் படம். இந்த டைட்டிலேயே ஏற்கனவே நாசர் நடித்த படம் ஒன்று வந்திருக்கிறது. இருந்தாலும் இந்த மாயன் ஸ்பெஷல். எதிர்பார்த்ததை விட பிரம்மாண்டமாக திகிலாக இப்படம் வந்திருக்கிறது என்பதை மறுப்பதற்கு இல்லை. படத்தின் ஹீரோ வினோத் ஏற்கனவே ஆஸ்திரேலிய ஆங்கில படத்திலும் மலேசிய தமிழ் படத்திலும் நடித்தவர்தான். பிந்து மாதவி, பிரியங்கா கதாநாயகியாக நடித்திருக்கிறார்கள். ஜான் விஜய், தினா, கஞ்சா கருப்பு, ஆடுகளம் நரேன், கே கே மேனன் நடித்திருக்கிறார்கள். பாக்ஸ் அண்ட் க்ரோ ஸ்டுடியோஸ் தயாரித்துள்ள இப்படத்தை ராஜேஷ் கண்ணா கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி இருக்கிறார். படத்தின் கதை கரு என்னவென்று பார்த்தால், மாயன் என்றால் காலபைரவனின் பிள்ளை என்று அர்த்தம். உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் ஆக்குபவர்கள், அழிப்பவர்கள் எல்லாமே மாயன்களே. அப்பேற்பட்ட மாயன்களுக்கும் நம்முடைய மூதாதையர்களுக்கும் புராண காலத்தில் ஒரு உறவு இருந்தது என்பதைத்தான் கதை கருவாக சொல்லியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். படத்தின் கதை நிகழ்காலம் மற்றும் பீரியாடிக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. ஹீரோ வினோத் மோகன் மூலமாக சிவன் அவதரிக்கிறார். அவருக்கு இன்னும் 13 நாட்களில் உலகம் அழிந்துவிடும் என்ற உண்மை தெரிய வருகிறது. அதற்குள் மனித வாழ்க்கையின் அனைத்து இன்பங்களையும் அனுபவித்து வாழ முடிவு செய்கிறார். வங்கியில் கடன் வாங்கி வீடு கட்டுகிறார். தனக்கு தெரிந்த உண்மை வெளியே யாருக்கும் சொல்லாமல் ஒவ்வொரு நாளையும் கடத்தி வருகிறார். அந்த 13வது நாள் உலகம் அழிகிறதா இல்லையா என்பது இன்ட்ரெஸ்டிங்கான கதை. தர்மத்திற்கும் தீய சக்திக்கும் நடக்கும் யுத்தத்தில் எப்படி தர்மம் ஜெயிக்கிறது என்பதை ஏராளமான கிராஃபிக்ஸ் வித்தைகளுடன் காண்பித்திருக்கிறார் இயக்குனர். சிறுவர்களை மனதில் வைத்து கிளைமாக்ஸ் காட்சிகள் மிரட்டலாக எடுத்திருக்கிறார். பயன்படுத்தப்பட்டிருக்கும் நடிகர்கள் ஃபுல்ஃபில் ஆகாத கேரக்டரில் வருவது ஒரு குறையாக இருக்கிறது. MS Jones Rupert இசை, அருண் பிரசாந்தின் ஒளிப்பதிவு பெரிய பலம். யுகங்கள் மாறுவது, மாயன் என்ற இனம் மெக்சிகோ வரை பரவி மயன் என்று மாறியிருப்பது கிராஃபிக்ஸ் காட்சிகளில் அருமையாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர் ராஜேஷ் கண்ணா. பூமி கடலில் மூழ்குவது, சிவனுக்கும் தீய சக்திக்கும் நடக்கும் சண்டை என்று பிரம்மாண்டமாக காட்டி கவனத்தை ஈர்க்கிறார் இயக்குனர். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.